வாழ்க்கையில் வலி, தோல்வி, விரக்தி அல்லது துன்பத்தை நாம் சந்திக்கும் போது இவை எப்போதும் மோசமானவை என்று நினைக்கிறோம். சிலர் தங்கள் இதயத்தை மருந்துகள் அல்லது மதுவால் மயக்க முயற்சிக்கிறார்கள். மற்றவர்கள் நேர்மறையாக இருப்பது போல் பாசாங்கு செய்து யதார்த்தத்தை புறக்கணிக்கிறார்கள். ஆனால் வலி சில சமயங்களில் நம்மை எழுப்பும் அலாரமாக செயல்படுகிறது. புற்றுநோய் கண்டறிதல், வேலை இழப்பு அல்லது நேசிக்கப்பட்ட ஒருவருடனான பிரிவு, இத்தகைய வலிகள் நம்மை நாமே எதிர்கொள்ளவும், வாழ்க்கையை பற்றி சிந்திக்கவும், ஆழமான பொருளை தேடவும் வற்புறுத்துகின்றன. 2 சாமுவேல் 24:10-17 இல் தாவீது இஸ்ரவேல் மக்களை எண்ணுவதன் மூலம் தவறு செய்கிறார். தனது பாவத்தை உணர்ந்தவுடன் அவர் மனந்திரும்பி கடவுளிடம் மன்னிப்பு கேட்கிறார். கடவுள் காத் தீர்க்கதரிசி மூலம் தாவீதுக்கு 3 தண்டனை விருப்பங்களை வழங்குகிறார். 7 ஆண்டு பஞ்சம், 3 மாதங்கள் எதிரிகளிடமிருந்து தப்பி ஓடுதல் அல்லது 3 நாட்கள் பிழை. மனிதர்களின் கைகளை விட கடவுளின் கருணையில் நம்பிக்கை வைத்து தாவீது பிழைக்கை தேர்ந்தெடுக்கிறார். இதன் விளைவாக இஸ்ரவேலில் ஒரு பெரிய தொற்றுநோய் பரவி 70,000 பேர் உயிரிழக்கின்றனர். பேரழிவு எருசலேமை அடையும் போது கடவுள் அதை நிறுத்துமாறு கட்டளையிடுகிறார் மற்றும் நகரம் காப்பாற்றப்படுகிறது. தனது மக்களின் துன்பத்தை பார்த்து தாவீது கூக்குரலிடுகிறார், பாவம் செய்தவன் நானே. இந்த மக்கள் என்ன செய்தார்கள்? என்னையும் என் குடும்பத்தையும் தண்டியுங்கள். அவர் ஆழமாக மனந்திரும்பி கடவுளிடம் வேண்டுகிறார். இந்த பகுதியில் வலி வெறுமனே தண்டனை அல்ல, இது தாவீதை அவரது பாவத்தை உணர வைத்து கடவுளிடம் திரும்ப வைக்கும் ஒரு கருவியாகிறது. வலி சில சமயங்களில் நம்மை கடவுளின் மடியில் அழைத்துச் செல்லும் பாதையாக இருக்கலாம். தாவீதின் பாவம் அவரது மக்களுக்கு துன்பத்தை கொண்டு வந்தது போல நமது பாவங்கள் இந்த உலகில் வலியை உருவாக்குகின்றன. ஆனால் இயேசு வந்து நமது எல்லா பாவங்களையும் துன்பங்களையும் தாமே சுமந்தார். சிலுவையில் இயேசு மிகப்பெரிய வலியை அனுபவித்தார். ஆனால் அந்த வலி மனிதகுலத்தை காப்பாற்றிய அன்பின் கால்வாயாக மாறியது. இதுதான் வலியின் முரண்பாடு. மிகப்பெரிய துன்பம் மிகப்பெரிய இரட்சிப்பை கொண்டு வந்தது. இயேசுவின் சிலுவை கடவுளின் நீதியும் அன்பும் சந்திக்கும் இடமாகும். அவர் நமது வலிகளை அறிந்தவர், நம்மை ஆறுதல்படுத்தி நமது காயங்களை குணப்படுத்துகிறார். கிறிஸ்துவில் நாம் வலியை ஒரு புதிய ஒளியில் பார்க்க முடியும். வலி இனி ஒரு சாபமோ அல்லது பேரழிவோ அல்ல, இது கடவுள் நம்மை வலிமையாகவும் ஆழமாகவும் ஆக்கும் ஒரு செயல்முறையாகும். இயேசுவின் சிலுவையின் காரணமாக நாம் பாவத்தின் பாரத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு துன்பத்திலும் நம்பிக்கையை காண முடியும். வலி தலோரிஸ் டெல் ரியோ நம்மை உடைக்கவில்லை. கடவுளின் கைகளில் அது நம்மை வலிமையாகவும் முதிர்ச்சியாகவும் ஆக்கும் ஒரு வாய்ப்பாக மாறுகிறது. எல்லாவற்றையும் நன்மைக்காக ஒன்றிணைக்கும் கடவுளின் சக்தியில் நம்பிக்கை வைக்கும் போது எந்த வலியிலும் அமைதியை அடைய முடியும். நீங்கள் இப்போது துன்பத்தில் இருந்தால் இயேசுவை பாருங்கள். அவர் உங்கள் வலியை அறிந்தவர், உங்களுடன் இருக்கிறார். வலி முடிவு அல்ல, கடவுளின் கைகளில் அது ஒரு புதிய தொடக்கத்திற்கான கதவாகும். இன்று அவருடைய அன்பு மற்றும் சக்தியை நம்பி ஒரு படி முன்னோக்கி எடுத்து வைக்கவும்.